Hello.
மாடு கயிறு வாங்க.
Okay, your time start now. தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மத்திய ஒன்றிய கழக செயலாளர் எம் கோவிந்தராஜ் அவர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீரனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எம் ஜோதி முனியசாமி அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன்னார் தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
சிலிர்ப்பான 9 வீரர்களா.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஒன்றியம் நல்லூர் சீமையிலே ஐயனார் புரவி எடுப்பு மற்றும் பேச்சியம்மன் பொங்கல் விழாவை முன்னிட்டு நேதாஜி இளைஞர்கள் ஐயனார் 11 அன்பு சொந்தங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காலை.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கல்லம்பட்டி சாவக்காரங்கள் வீரர்களை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
கடம்பூர் ராஜா நினைவாக
அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கட்டவூலை தொட்டு வணங்கி கலராடை உடையணிந்து
கண்கள் சிவக்க கையால் அரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் வரப்பா
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சமட்டு அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள சங்கந்திட கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீரனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் ஜோதி முனியசாமி அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மில்கேட் சிங்கம்மா துணையோடு மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சமட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள சங்கந்திடல் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாநகரா
புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வென்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாட்டா,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய ஐயா பசும்பொன்னார் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீரனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எம் ஜோதி முனியசாமி அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நடத்தி அடுத்த கட்டம்
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடாடகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையாடு நனைய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK media அன்பு சொந்தங்களுக்கும்
மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும்,
தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும்,
மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, 108 துறை சார்ந்த அத்தனை அன்பு அதிகாரிகளுக்கு
மற்றும் எண்ணற்ற பார்வையாளர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காலை.
அந்த காலையில் தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யாரென்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை எங்க பார்த்தாலும் ஜோரா சீட்டியில் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடம் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
அழகான சீட்டியில் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு மதுரை மாநகரம்
புதுக்கோட்டை புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் மில்கேட் சிங்கம்மா துணையோடு
பொன்குண்டு பட்டி அமுல்லாத நினைவாக
பச்சைமட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்ட காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள சங்கந்திடர் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்கப் போவது யாரு?
இந்த நல்லூர் சீமையிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீரனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எம் ஜோதி முனியசாமி அவரது சார்பாக
501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வடமஞ்சி வேட்டு நிகழ்ச்சியிலே தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறுகின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி வேட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்
கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி
சுமதி சகமித்ராவரது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி
சாவக்காரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காளை
சிவகங்கை மாவட்டம் மில்கேட் சிங்கம்மா துணையோடு
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி அமல்நாதன் நினைவாக
பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர்கள்.
அந்த காளையினை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்ட காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள சங்கந்திட கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்ட காரைக்குடி நகர் வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தேனை சிறப்பு பரிசில் வருவதற்கு காலையும் சிறப்பு
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நாளைய வரலாறு. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சோதி சக மெட்ராவரது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தொண்டைமா நகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகரா
புதுக்கோட்டை புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
இந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்கள்
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரனா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்த சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
கடம்பூர் ராஜா நினைவாக
மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி சுமதி சதமித்தாவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரங்கள் வீரர்களும் மிக துட்டிப்போன வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை வெட்டுங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
கடம்பூர் ராஜா நினைவாக சீட்டி அடியுங்கள்.
மதுரை மாவட்டம் தட்டுங்கள்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.